அவன் ஒரு வியாபாரி. எதிர்காலத்தில் பெரிய தொழிலதிபராக வரணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய ஆசை. ஆனால் சரியான திட்டமிடுதல் இல்லாததுனால அவனுடைய தொழிலில் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேர்ந்தது. மிகுந்த கவலையில் இருந்த அவன் வீட்டுக்கு போக மனசில்லாமல் ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஆற்றங்கரைக்கு போயிட்டான். அங்கே மெல்லிய நிலா வெளிச்சத்தில் ஆற்று மணலில் அமர்ந்து தன்னுடைய நினைவுகளை எல்லாம் ஓட விடுறான். இப்படி பங்குதாரர்கள் எல்லாம் என்னை ஏமாற்றிட்டாங்க, நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதனையிலேயே இருக்கான். தன்னுடைய குடும்பத்தை நான் எப்படி நடத்த போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த ஆற்று மணலில் இருக்கிற கல்லெல்லாம் ஒவ்வொன்றா வீசிக்கிட்டே இருக்கான். நைட்டு போகிறதே அவனுக்கு தெரியலை. சூரிய வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, நான் வீசினதெல்லாம் கல் இல்லை, அது வைரக்கல் அப்படின்னு சொல்லிட்டு. யாரோ கடற்கொள்ளையர்கள் அந்த வழியாக போகும்போது கீழே விழுக்காட்டிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சுது. ஒரு வகையில் பார்த்தா நாமும் இப்படித்தான் கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் நினைவுகள்லையே மிதந்துட்டு நிகழ்காலம் அப்படிங்கிற வைரக்கல்லை நாம் வீணடிச்சிட்ருக்கிறோம். அதனால் நிகழ்காலத்தை நாம் சந்தோஷமாக வாழணும். இந்த மாதிரி கதைகளை கேட்க நம்மளுடைய தமிழின் கதைமொழி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.